கார்பன் உமிழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பசுமை ஹைட்ரஜனை முன்னிறுத்த சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு அவசியம் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச பசுமை ஹைட்ரஜன் மாநாட்டில் மெய்நிகர் முறையில் உரையாற்றிய அவர் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை அதிகரிக்க உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்றார். எரிசக்தி பரிமாற்றம், நிலைத்தன்மை ஆகியவை உலகளாவிய கொள்கையில் இடம்பெற்றிருப்பதாக கூறிய பிரதமர் தூய்மையான மற்றும் பசுமையான இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் புதைப்பொருள் படிவமற்ற எரிபொருட்களின் திறன் முன்னூறு சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் சூரிய மின்சக்தி திறன் மூவாயிரம் சதவீதத்திற்கும் மேல் அதிகரித்திருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
இந்தியாவில் ஜனநாயகம் மடிந்துவிட்டதாக சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ராகுல் காந்தி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று இந்திய ஜனநாயகம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து கூறியிருந்தார். இந்த கருத்துக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் இந்திய ஜனநாயகம் குறித்தும் சீக்கிய சமுதாயம் குறித்தும் ராகுல் காந்தி தவறான கருத்துக்களையும் ஆதாரமற்ற தகவல்களையும் தெரிவித்திருப்பதாக கூறியுள்ளார். ராகுல் காந்தியின் இந்த கருத்து வேதனை அளிப்பதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் ராகுல் காந்தியின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் ஆட்சியில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு இந்திய ஜனநாயகம் கேள்விக்குறியானதை மறந்துவிட்டு ராகுல் காந்தி தற்போது கருத்து கூறி வருவதாக தில்லியில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்தியா குறித்து வெளிநாடுகளில் இதுபோன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ராகுல் காந்தி அவ்வப்போது வெளிப்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டினார். ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் ஹரியானாவில் வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை இறுதி நாளாகும். தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கி விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் மனுக்களை தாக்கல் செய்ய நாளை இறுதி நாளாகும். மனுக்கள் மீதான பரிசீலனை பதிமூன்றாம் தேதியும் மனுக்களை திரும்பப் பெற பதினாறாம் தேதியும் கடைசி நாள் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து வேட்பாளர்கள் அங்கு மனுக்களை தாக்கல் செய்ய தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கும் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுவதால் அங்கும் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அனந்த்நாக் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பாஜக வெறும் வெற்று முழக்கங்களை மட்டுமே கூறி வருவதாகவும் திட்டங்கள் எதையும் நிறைவேற்றவில்லை என்றும் விமர்சனம் செய்தார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார். சீக்கியர்களுக்கான நீதி என்ற அமைப்பின் மீது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தடையை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. காலிஸ்தான் ஆதரவு அமைப்பான சீக் ஃபார் ஜஸ்டிஸ் என்ற அமைப்புக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்து மத்திய அரசு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நாட்டின் ஒற்றுமை மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து செயல்படும் இந்த அமைப்பு ஒரு தீவிரவாத அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது.
நடுக்கடலில் இலங்கை கடற்படை கப்பல் தமிழக மீனவ படகு மீது மோதியதில் நான்கு பேர் காயமடைந்தனர். நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே முப்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு அதிவேகமாக வந்த இலங்கை கடற்படை கப்பல் தமிழக மீனவர்களின் படகு மீது மோதி தள்ளியது. இதனால் அந்த படகு நீரில் மூழ்கியதால் மீனவர்கள் கடலில் தத்தளித்தனர். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டனர். இந்நிலையில் அவ்வழியாக வந்த சக மீனவர்கள் கடலில் தத்தளித்த நான்கு மீனவர்களையும் கவிழ்ந்த படகுகளையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். காயமடைந்த மீனவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் மீதான இந்த தாக்குதல் சக மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றஞ்சாட்டினார். மேலும் தமிழ்நாட்டில் மது மற்றும் போதைப் பொருட்களால் இளைஞர்களின் எதிர்காலம் சீரழிந்து வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு மாநில அரசுகள் மீது கொள்கைகளை திணிக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். இமானுவேல் சேகரன் நினைவு நாளை முன்னிட்டு அவரது படத்திற்கு விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மது உள்ளிட்ட போதைப் பொருள்களை ஒழிக்க காலங்காலமாக போராடி வருவதாகவும் மது ஒழிப்பு போராட்டம் என்பது தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மதுவை ஒழிக்க அனைவரும் தங்களுடன் போராட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.